இருக்கு. காரணம் என்னவென்று சொன்னால், அன்னைக்கு நாங்க தேடி தேடி போய் கூப்பிட்டு கட்சி நடத்துவோம், சங்கம் நடத்துவோம். ஆனால் இன்றைக்கு பிரமிக்க வைக்கிறது, இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. இதை வைத்துக் கொண்டு அண்ணன் அன்புமணி அவர்களை நாம் ஆள வைக்க முடியவில்லை என்று சொன்னால், தனிப்பெரும் சமூகம், இளைஞர் சக்தி, இந்தியாவிலேயே இளைஞர் சக்தி வாய்ந்த ஒரு இயக்கம் எதுவென்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி. இதை ஆரம்பத்திலே இருந்து கட்டமைத்தவர் யார் என்று சொன்னால் நம்ம குலதெய்வம் குலசாமி மருத்துவர் ஐயா தான். அதிலே மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஆனால் இன்றைக்கு இதை உலகமெல்லாம் கொண்டு சென்று, நாடாளுமன்றத்திலே கொண்டு சென்று இன்றைக்கு இதை மிகப்பெரிய அளவுக்கு உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் அன்புமணியை போன்ற ஒரு ஆளுமை சாதனை தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி இருக்கிறதே, அந்த கொடியை நாமெல்லாம் பிடிக்கும் பொழுது எவ்வளவு பெரிய அழகு தெரியுமா? அதுவும் அண்ணன் அன்புமணி அவர்கள் பிடிக்கும் பொழுது அந்த கொடியினுடைய அழகு, அந்த கம்பீரம் பாருங்க. எதிரிகள் சொல்லுகிறார்கள், எதிர்கட்சிக்காரர்கள் சொல்லுகிறார்கள், நாம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை ஏந்துகிற பொழுது the phenomenal beauty என்று சொல்லுவார்கள், தனி அழகு. அன்புமணி ராமதாஸ் தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை பிடித்துக் கொண்டு நாம் செல்லுகிற பொழுது அந்த நடைபயணத்தில் நான் பார்த்தேன். அந்த நடைபயணம் காந்தியடிகள் நடைபயணம், தண்டி யாத்திரை வெற்றி. வினோபா அவர்கள் நடைபயணம், பூமிதான இயக்க தலைவர் வினோபா அவர்கள் அது நடைபயணம் வெற்றி. இதோ பேசும்போது ஆலயமணி சொன்னார், மாசே துங்கினுடைய நடைபயணம். அதை விட தாண்டி தமிழகத்தினுடைய சீரழிப்பாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழக மக்களுக்கு செய்து வருகிற கொடுமைகளை, உரிமை மறுப்புகளை எதிர்த்து இதோ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்கிற உரிமை மீட்பு பயணம் இது உலகை வியப்பதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு எழுதி வச்சுக்கங்க, இந்த பொதுக்குழுவிலே சொல்கிறேன், இனி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியாத அளவிற்கு அந்த ஆணி எல்லாத்தையும் புடுங்க போறார். அந்த ஆட்சி கட்டில், ஆட்சி கட்டில் சொன்ன அந்த ஆட்சி கட்டில் இருக்கிற ஆணிகளை பிடுங்க வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனாகத்தான் அண்ணன் அன்புமணி அவர்களை நான் பார்க்கிறேன்.